தேவர்கள் நன்மைக்காக இதை செய்தே ஆக வேண்டும் என்று சொன்ன பொழுது கரும்பு வில்லே அரும்பு வானத்தை எடுத்து வைத்து தென்னலாகிய தேரிலே புறப்படுகிற நேரத்திலே ரதியானவள் எங்க போறீங்க? உன்னை பிரிந்த ஒரு நிமிடமும் இல்லாத என்னை விட்டுட்டு போறீங்களான்னு கேட்டேன் என்ற பொழுது ரதியை அழைத்துக் கொண்டு நேராக தன்னுடைய மலர் கணைகளை விடுகிறார். அப்பொழுது பெருமானுடைய திருமேனியிலே பட்டு மலர் கணையெல்லாம் கருகி கருகி கீழே விடும். வியத்தகி விமலன் மீது பட்டத்தலோடும் கொஞ்சதான் திறந்தாரா, முழு பார்வையா பார்த்தான்னா இந்த உலகமே அழிஞ்சு போயிருக்கும். கொஞ்சதான் பார்த்தாரா, கட்டயில் பொதிந்து எரிந்து நீரான் சுட்டது கையிலை முற்றும் சூழ் புகை பரவித்து அன்றே. மன்மதன் எரிந்து சம்பளானது. நெற்றிக்கண் மன்மதனை எரித்தது நிகிரகம். கடவுள் பார்த்தாள், ஐயோ சாம்பல். செம்பதுமை திருக்குமரா வாங்கு வாங்கு. ஆராதனை. அன்பு பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, கிராமவாசிகளே, அம்பாளுக்கு இப்பொழுது ஆராதனை வழங்கி பிரசாதம் வழங்க இருப்பதனாலே அங்காங்குள்ளவர்கள் எல்லோரும் வருகிறது இந்த நவராத்திரி முதல் நாள் பெருவிழாவிலே திருவிழாவிலே கலந்து கொண்டு வள்ளிமுத்து மாரியம்மனுடைய திருவருளை பெறுமாறு கேட்டுக் கொள்ளுகிறோம். விழாக்குழு சார்பாக வருக வருக திருவருள் பெருக பெருக என்று அழைத்து மகிழ்கிறோம். அம்பாள் தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தவ முடிவிலே சிவபெருமான் வந்து அற்புதமான காட்சியை தந்து திருக்கல்யாணம் நடைபெறுகிற உரித்தார் என்கின்றார்.
சம்பரனுக்கு ஒரு பகைவா கண்ணல் வரி சிலை பிடித்த தடக்கை சிலை பிடித்த தடக்கை வீரா அம்பவள குன்றனையே சிவன் விழியால் வெந்து உடலும் அழிவுற்றாயே. கடவுளாக இருக்கிற பிரம்மா அந்த தேவர்கள் மனமெல்லாம் குளிர்ந்ததா பெருமானே. சம்பராசுரனை வெற்றி கொண்டவராயிற்று. ரதியும் மன்மதனை போல.